வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு Chum Chum எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 10லேருந்து 12 மீடியம் சைஸ் சம்சம்க்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 லிட்டர் பால்ல இருந்து வீட்டிலேயே தயார் பண்ண பன்னீர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதோட ரெசிபி Akshu Samayal சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை ரெடிமேட் பன்னீர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 300 கிராம் பன்னீர் தேவைப்படும். 2 கப் சர்க்கரை, அதாவது சீனி, 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். மேலாப்பில் அலங்கரிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, காஞ்ச உலர்ந்த தேங்காய் துருவல் இதெல்லாம் வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 கப் சர்க்கரை, அதாவது சீனியை சேர்த்து கூட 4 கப் தண்ணி சேர்த்து இதை ஸ்டவ்வில் கொதிக்க விடுங்க. இது சூடாகிறதுக்குள்ள நம்ம வந்து இந்த பன்னீரை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து பன்னீர் பாலை வந்து திரித்து வடிகட்டி வச்சது நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதை வந்து ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் நல்லா ஒரு ஒர்க் சர்ஃபேஸில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிறது எல்லாம் சேர்ந்து கலந்து இந்த மாதிரி மாவு பதத்துக்கு ஒட்டி நல்லா சேர்ந்து வரணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷம் பிசைஞ்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் food colour, yellow food colour சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் Chum Chum வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒயிட்டாகவே வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது கலர்ஸ், லைட் பிங்கோ லைட் ப்ளூ, க்ரீன் எதுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த Chum Chum வந்து எல்லோ கலரில் பண்ணுவாங்க. ரொம்ப லைட் கலர் வந்தால் போதும், ஏன்னா அது வெந்ததுக்கப்புறம் இன்னும் டார்க் ஆகும். இப்போது கலர் நல்லா வந்துருச்சு. இது கூடவே நம்ம வச்சிருந்த 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை சேர்த்து மறுபடியும் நல்லா கூட ஒரு 2 நிமிஷம் பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்குன்னா அந்த பன்னீர் வந்து அதில் இருக்கிற அந்த எலாஸ்டிசிட்டியை குறைக்கிறதுக்கு. ரசகுல்லாக்கு நம்ம வெறும் பன்னீரை உருட்டி போடுவோம், அது வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக வரும். Chum Chum வந்து அப்படி ஸ்பாஞ்சியாக இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கார்ன்ஃப்ளவரை சேர்க்கிறது. அதில் வந்து கூட கொஞ்சம் ஈரம் ஏதாவது பன்னீர்ல இருந்தாலும் அது நல்லா உறிஞ்சி எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவாக உருண்டு வந்துடும். இப்போ பன்னீர் மாவு கிட்டத்தட்ட தயாராயிருச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி இருக்க விட்டுருங்க. டைம் இல்லைன்னா உடனே கூட உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுல இருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டா உருட்டினா ரசகுல்லா. அதே இது கொஞ்சம் அதை சிலிண்டர் ஷேப்ல இந்த மாதிரி உருட்டி விட்டா இதுதான் சம்சம்குள்ள ஷேப்பு. இதே ஷேப்ல நம்ம மிச்ச பன்னீர் மாவையும் எல்லாம் உருட்டி தயாரா இந்த மாதிரி வச்சுக்க போறோம். இப்போ ப்ரெஷர் குக்கர்ல நம்ம வச்ச சீனி பாகு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வர வேண்டாம். அந்த சீனி கரைஞ்சு தண்ணி கொதி வரணும், அவ்வளோதான். இதுல நம்ம இந்த உருட்டி வச்சிருக்கிற பன்னீரை ஒன்று ஒன்றா சேர்க்க போறோம். ஒரு ஒரு உருண்டையும் சேர்க்கும் போது கொஞ்சம் டைம் விட்டு சேருங்க. ஏன்னா அந்த சூடு வந்து ஒரு ஒரு பன்னீர் போட்ட உடனே சூடு குறையும். அந்த சூடு திரும்பி வந்து அது திரும்ப கொதிக்க ஆரம்பிக்கணும், இல்லைன்னா அது உடஞ்சிரும். அதனால ஒரு ஒரு உருண்டை சேர்க்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு சேருங்க. அதே மாதிரி கண்டிப்பா சீனி பாகு வந்து கொதிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கனாலும் உடஞ்சி போயிடும். அதே மாதிரி நல்லா விரிஞ்ச பாத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நல்லா உப்பி வரும், பெருசாகி வரும். அதனால அதுக்கு இடம் இருக்கிற மாதிரி பார்த்து விடுங்க. நான் இப்போ பாதி 6 தான் போட்டிருக்கேன், இடம் பத்தாதுங்கிறதுனால. நிறைய போட்டிங்கன்னா இடிச்சிட்டு உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து நல்லா சைஸ் பெருசாக இருக்குது, கலரும் நான் சொன்ன மாதிரி டார்க்காக இருக்குது. அந்த வெந்து வந்திருக்கிற சம்சமை மட்டும் நல்லா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். வெந்ததுக்கப்புறம் சைஸும் கூடியிருக்கு, கலரும் கூடியிருக்கு. அதனால நீங்கள் உருட்டும் போது லைட் கலராகவே போடுங்க. ரொம்ப டார்க்காக உருட்டும் போதே இருந்ததுன்னா அப்புறம் முடிச்சு வரும்போது ரொம்ப டார்க் ஆகிடும். நான் இப்போ ரெண்டாவது பேட்சையும் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ சம்சம் கிட்டத்தட்ட தயார். இனி உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இதை அலங்கரித்து பரிமாற வேண்டியதுதான். நான் பிஸ்தா பருப்பு வச்சு மொதல் 4 இது அலங்கரிச்சிருக்கேன். அடுத்த 4 இது வந்து வெறும் முந்திரி பருப்பு வச்சு அலங்கரிக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வச்சிருந்த டெசிகேட்டட் கோகோனட், அதாவது காஞ்ச தேங்காய் துருவல், இதுல பெரட்டி எடுக்க போறேன். இல்லாம நீங்க இது எந்த இதுவுமே இல்லாம வெறுமனை பிளெயினா சர்வ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. இது வந்து சும்மா கடைகள்ல நம்மளுக்கு நல்லா வசீகரமா இருக்கிறதுக்காக இப்படி அலங்கரிக்கிறது. பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல், பிளெயின், இந்த மாதிரி எந்த விதத்துல வேணாலும் நீங்க சர்வ் பண்ணலாம். எப்படி சர்வ் பண்ணாலும் அருமையா இருக்கும். விழா காலங்களுக்கு ரொம்ப ஏற்றது. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.